Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தராங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி எல்லாமே ஐம்பொன் இயரிங்ஸ், இந்த மாதிரி முகப்பு செயின், ஸோ இந்த மாதிரி ஒரு சில ட்ரெடிஷ்னலாக ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முகப்பு செயின் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப ரியல் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைன் நல்லா பீகாக் வச்சு அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனாமல் கொடுத்துருக்காங்க. அந்த பீகாக் மட்டும் அது ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஸோ அதில் பால்ஸ் இருக்குது. பாலில் ஒயிட், பிங்க் அந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து கோர்த்துக்கலாம், தாலி கோர்த்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ரொம்ப கிளாஸியான ப்ராடக்ட்டு. ஸோ பிடிச்சிருந்தால் வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே இதுலேயே பிங்க் அண்ட் ஒயிட்டு கலர்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ் கூட ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த பீகாக் இருக்கும், நல்லா டைரெக்ஷனாக கரெக்டாக வரும். நீங்கள் தாலி கோர்த்து போட்டிங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி வேறு லெவலில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் ஒயிட் கம்மலில் அழகாக ஒரு ஜிம்காஸ் போட்டிருக்கேன். இது செப்பரேட்டாக இதுதான். ஜிம்காஸ் தனியாக நீங்கள் ஸ்டட்டு தனியாக கழட்டிக்கலாம். நம்ம இன்னும் நிறையா ஸ்டட்டு போடுறோம். ஸோ அது மாதிரி இந்த ஸ்டட்டு கூட மேட்ச் பண்ணி கூட போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி வீட்டில் வேறு விதமான ஸ்டட் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி ஜிம்காஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸ்டட்டு மட்டும் கூட வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டுமே டிட்டாச்சபிள் அப்படின்னால நீங்கள் ஜிம்கி மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், ஸ்டட்டு மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் தான், நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற மாதிரினா பிக் சைஸ் ஜிம்காஸ் தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஐம்பொன் இயரிங்ஸ்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஸ்க்ரூலாம் ரொம்பவே சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி பாருங்க, டிசைன்ஸுமே அவ்வளோ நல்லா இருக்குது. இது ஒரு மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸ்க்குமே கொஞ்சம் சின்ன சைஸ் கூட சொல்லலாம். அந்த மாதிரியானது தான். இதெல்லாம் ரெகுலர் யூஸ் போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே இதுலேயே பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும் பிங்க்கு, மற்றது எல்லாமே ஃபுல்லாக ஃபுல்லாக ஒயிட் அந்த மாதிரி இது. ஸோ இதுவுமே அதேமாதிரி உங்களுக்கு எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். ஸ்க்ரூலாம் நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதே பேட்டர்ன்லேயே பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ளது. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே டூ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். இமீடியட்டாக உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் இன்றைக்கி நம்ம கிடைக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைச்சிங்கனாலே உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். ஸோ உங்களுக்கு பெனிஃபிட் வந்து அமௌண்ட்லேயே டிஸ்கவுண்ட் பண்ணிடுறோம், ப்ளஸ் அது இல்லாமல் கிஃப்ட் ஆஃபரும் வச்சுருக்கோம். ஸோ டபுள் பெனிஃபிட் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டட்டு நீங்கள் தனியாக வேணுனாலும் இப்படி வாங்கிக்கலாம். இதில் நல்லா குட்டியாக நெருக்கமாக குட்டி குட்டி கல்லாக வச்சு நல்லா நெருக்கமாக வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பாருங்கள். நல்லா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இந்த சைட்லலாம் இந்த அரும்பு வச்சுருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது. நடுவில் மட்டும் பிங்க் ஸ்டோன் செம்ம ஹைலைட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே பியூர் ஐம்பொன் ஸ்டட்டு தான் இது எல்லாமே. ஸோ ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு எடுத்திங்கன்னா கிஃப்ட் வரும். எல்லாமே நம்ம ஃபிஃப்டி டு செவன்ட்டி ருபீஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். சேம் அதே டிசைன்லேயே உங்களுக்கு மல்டி கலர் வந்துடும். நல்லா க்ரீனு, பிங்க்கு, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மூணு கலர்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சிலருக்கு பியூர் ஒயிட் பிடிக்கும், ஒருத்த ஒரு சிலருக்கு இந்த மாதிரி மல்டி கலர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிங்க் அண்ட் ஒயிட் பிடிக்கும். ஸோ எல்லா கலர்ஸும் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எக்ஸாக்டாக வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே இதுலேயே பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்டு, இதுவுமே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. பார்க்க நல்லா எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்லேயே நான் காமிச்சிருந்தேன், இப்போ முன்னே காமிச்சதோட கொஞ்சம் இது வந்து சின்ன சைஸ் தான். அதில் pink and white already multi colour full ஒயிட்டில் கூட காமிச்சிருக்கேன். சேம் அதே இதில் பிங்க் அண்ட் ஒயிட் இதுவுமே கிளாஸியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஸ்க்ரூ பேக் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரூலாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா ஹெவியான ஸ்க்ரூ தான், ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அபோவ் எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்ட் வரும். எல்லாத்துக்குமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஸ்டட்லாம் வேண்டாம், எனக்கு இது மாதிரியான வித்தவுட் ஸ்டோனில் தான் வேணும் அப்படின்னு லைக் பண்ணுறவங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி ரொம்ப அழகழகான டிசைன்ஸில் இன்னும் நிறைய ஸ்டட் நம்ம காமிக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே நம்ம ஸ்க்ரீனில் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு, அட்ரஸ்ஸு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ட்ராக்கிங் கையோடு அனுப்பிச்சி வச்சுருவோம். முன்னே காமிச்ச இயரிங்ஸு இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நம்ம ஃபேன்சியாக இருக்கும், நல்லா கோல்டு மாதிரியும் இருக்கும். அது இல்லாமல் இதெல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கிற அளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் தான். ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸ் அப்படின்னா நம்ம ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபங்க்ஷன் யூஸ் போடுற மாதிரியான கொஞ்சம் பெரிய சைஸ் ஜ ஜிம்காஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா லேயர் லேயராக இருக்குது. பார்க்கவே இதெல்லாம் ரியல் கோல்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இயரிங்ஸில் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம், ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கே கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா விசிறி பேட்டர்னில் நல்லா குட்டி குட்டி அந்த பால் ஹேங்கிங்லாம் வச்சு வேறு லெவலில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் போடும்போது நல்லா உங்களுக்கு வந்து கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஸ்டட் இது எல்லாமே லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் சூப்பரான ஒரு டிசைன்ஸில் இருக்குது பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ஸோ இந்த ப்ளூ கலர் ஜிம்காஸ் பாருங்கள். இது என்ன ப்ளூன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமர் ப்ளூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ராமர் க்ரீன் சேம் அந்த ப்ளூ, ஸ்கை ப்ளூ மாதிரியும் இருக்காது, க்ரீன் மாதிரியும் இருக்காது. நல்ல உங்களுக்கு ஒரு ராமர் க்ரீனில் ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஸ்க்ரூ பேக்கில் சூப்பரான டிசைன்ஸாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரியான ஏடி ஸ்டோன் ஸ்டட்டு. ஸோ இது எல்லாமே ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். நல்லா க்ரீனு, ஒயிட்டு, பிங்க்கில் எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஓல் ரவுண்ட் ஷேப்பில் உள்ள ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க friends. Five hundred rupees above வாங்கும்போது உங்களுக்கு கிஃப்ட் வரும் கண்டிப்பாக. அதே இயரிங்ஸில் இது பிங்க் அண்ட் க்ரீன் மட்டும் ரொம்பவே இதுவும் சூப்பராக இருக்குது. பிங்க் அண்ட் க்ரீனில் செம்ம கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க friends. Five hundred rupees above எடுத்தால் தான் கிஃப்ட் வரும் ஏன் சொல்கிறேன்னா, ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் வேறு ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அதனால தான் நீங்கள் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் வச்சது பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டோன் வச்சு நல்லா ஒரு சூரியகாந்தி பூ மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது இந்த தோடு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் தான். நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் கூட பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலர் ஸ்டட். இது வந்து உள்ளே பிளாக் இருக்குது, மேலேயும் பிளாக் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஜே ஸ்டட்டு செம்மையாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த ஸ்க்ரூ பேக்கோட சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இதெல்லாமே லுக் லைக் நல்லா இந்த பிளாஸ்டிக் மாடலில் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான இயரிங்ஸ் டிசைன் இதெல்லாமே. ஸோ ஹார்ட்டு போட்டு உங்களுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் குட்டீஸ் வரைக்கும் போடலாம். அந்த அளவுக்கு இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம காமிச்சிட்டே இருக்கோம். ஸோ இதுவும் பாருங்கள், ஹார்ட் அந்த இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா நடுவில் ஒரே ஒரு பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்குது. ஸோ இது எல்லாமே நம்மள்ட்ட எப்போதுமே ஸ்க்ரூ பேக்கு, அதுலேயும் பார்த்திங்கன்னா ஐம்பொன், இந்த மாதிரி premium quality, number one quality அது மாதிரி மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுதான் நம்மளோட சக்ஸஸ்க்கு காரணமே கூட. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மள்ட்ட வாங்கி சேல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட ப்ராடக்ட் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஜிம்காஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இது பிளாக் கலரு. இது நல்லா கிறிஸ்டலாக வச்சு நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குது ஸ்க்ரூ பேக்கில். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஜே இந்த ஜே ஃபுல் ஒயிட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ரொம்ப மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ் தான். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்க்ரூ பேக்கில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, இதில் பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது, மல்டி கலர் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூ பேக்கில் செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவுண்ட் ஸ்டட்டு காமிச்சோம் இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குட்டி சைஸு. இதெல்லாம் நீங்கள் ரெகுலர் யூஸ் போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வயசானவங்க அந்த மாதிரிலாம் போடலாம். இல்லை ஜிம்காஸ்க்கு ஏதாச்சும் கூட மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நல்ல புது மாடல் இந்த ரவுண்டு ஸ்டட்டு கூடமே ரொம்பவே அழகாக இருக்கும். அது ஸ்க்ரூ பேக்கில் வருது. இந்த கோபுரம் ஸ்டட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அப்படி ஒரு நல்ல டிசைனாக இருக்குது. பார்க்க செம்ம யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் கிட்ஸுக்கு போட்டுக்கலாம் நீங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு போட்டு விடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
Next இந்த பீகாக் ஸ்டட்டு பாருங்களேன், நல்லா அழகாக தோகையை விரிச்சிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ரவுண்ட் ஸ்டட் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே நல்லா ஸ்டோன் ஏடி ஸ்டோன் வச்சுருக்காங்க. நடுவில் மட்டும் ஒரே ஒரு பிங்க் ஸ்டோனு. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிங்கை எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஸோ இந்த ரிங்கு தான் கிஃப்ட் ரிங்காக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் டென் ஃபைவ் டுவெண்ட்டி அந்த அந்த மாதிரி இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம கிஃப்ட்டு கொடுப்போம். நீங்கள் ஃபோர் நைன் ஃபோர் எயிட்டி அந்த மாதிரி வாங்கினா கூட கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியாது கிஃப்ட்டு. ஒருவேளை செப்பரேட்டாக நீங்கள் இந்த ரிங் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் ரிங் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வளையம் பாருங்கள், அதுலேயே நெட்டுலாம் வச்சு அது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த நெட்டு பேட்டர்னில் இந்த மாதிரி குட்டி வளையம் கூட கிட்ஸ்க்கெலாம் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது பிளா பிளாக்கு, முன்ன காமிச்சது நல்ல ஆரஞ்சு கலர். நெக்ஸ்ட்டு இந்த வளையம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த வளையம் மறுபடியும் இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ குட்டி குட்டீஸ் ஒரு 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 வயசு குழந்தையிலேருந்து மேக்ஸிமம் எயிட்டி ஏஜஸ் வரைக்கும் போடுற மாதிரியான ஸ்டட் கலெக்ஷன் நம்ம ட்ரெடிஷ்னலாகவும் போட்டிருக்கோம், ஃபேன்சியாகவும் போட்டிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.